சபாநாயகர் பதவிக்கு 3 பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நிகால் களபதி ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சபாநாயகர் அசோக ரன்வல பெற்றதாக கூறப்படும் கலாநிதி பட்டம் தொடர்பில் கடந்த சில நாட்களாக நாட்டில் பலத்த சர்ச்சை ஏற்பட்டது. இவ்வாறான பின்னணியில் நேற்று பிற்பகல் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக கடிதம் மூலம் அறிவித்தார். இதற்கமைய அவர் ராஜினாமா கடிதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதி அதனை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த ராஜினாமா குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார பாராளுமன்ற செயலாளர் நாயகம் திருமதி குசானி ரோகணதீரவுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். பாராளுமன்றம் எதிர்வரும் 17ஆம் திகதி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் கூட உள்ளதுடன் அரசியலமைப்பு பிரகாரம் அன்றைய தினம் புதிய சபாநாயகர் நியமிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.